Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழ்நாடு காவல்துறையில் புதிதாக மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு கான்ஸ்டபிள் பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்குது. ஸோ அது பற்றின அறிவிப்பு தமிழக முதலமைச்சர் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த காவல்துறை வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை காவல்துறை பணியில் சேரணும் அப்படின்ற ஒரு முயற்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழ்நாடு காவல்துறையில் நமக்கு வந்து ஆயுதப்படை, சிறப்பு காவல்படை மற்றும் சிறைத்துறை மற்றும் சீர்திருத்தத்துறை, இது இது மாதிரி பல்வேறு காவல்துறை சார்ந்த பணிகளுக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு வேக்கன்சிஸ் வந்து நமக்கு நிரப்பப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. குறிப்பாக வந்து தமிழக முதல்வர் காவல்துறை மானிய கோரிக்கை மீது பேசும்போது தமிழக சட்டப்பேரவையில் இது பற்றின அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலமாக ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு இரண்டாம் நிலை காவலர்கள் தேர்வு செய்யப்பட இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ இதில் வந்து ஆயுதப்படைக்கு எட்நூற்றி ஐம்பது இரண்டாம் நிலை காவலர்கள் தேர்வு செய்யப்பட இருக்காங்க. தமிழ்நாடு சிறப்பு காவல் படைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இரண்டாம் நிலை காவலர்கள் தேர்வு செய்யப்பட இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சிறை மற்றும் சீர்திருத்தத்துறைக்கு நூற்றி எண்பது காவலர்கள் தேர்வு செய்யப்பட இருக்காங்க. தீயணைப்பு மற்றும் மீட்பு துறைக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது காவலர்கள், அதாவது தீயணைப்பாளர்கள் தேர்வு செய்யப்பட இருக்காங்க. ஸோ தமிழக முதலமைச்சர் தமிழக சட்டப்பேரவையில் காவல்துறை மானிய கோரிக்கை மீது பேசும்போது இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து விரைவில் மொத்தம் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு இரண்டாம் நிலை காவலர்கள் தமிழக காவல்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரிவுக்கு வந்து நம்ம தேர்வு செய்யப்பட இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து குறிப்பாக கவர்மெண்ட் ஜாபில் சேரணும், அதுவும் காவல்துறை பணியில் சேரணும் அப்படின்னு ஒரு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விரைவில் அந்த மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகும். ஸோ டிஎன்யூஎஸ்ஆர்பி, அதாவது தமிழ்நாடு Uniformed Services Recruitment Board, அதற்கான அறிவிப்பு வெளியிடுவாங்க. ஸோ அந்த சமயத்தில் அந்த அறிவிப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் பற்ற வீடியோவும் நம்ம சேனலில் இடம்பெறும்.
இந்த தமிழக காவல்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.